வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேர்வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியில் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு தேர்வடம் பிடித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதன் எதிரொலியாக தொன்னூற்றி மூன்றாயிரம் டாலர் என்ற புதிய உச்சத்தை தொட்டது பிட்காயின் மதிப்பு. திருச்செங்கோடு நகராட்சியில் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலின் உப கோயிலான ஆபத்து காத்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற திருவிழாவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். துணிக்கடைகளில் இருக்கும் பொம்மைகளுக்கு பதிலாக பெண்களுக்கு ஆடை அணிவித்து அவர்களை ட்ரெட்மில்லில் நடக்க வைத்த வினோதம் சீனாவில் அரங்கேறியுள்ளது. பொம்மைகளை நிற்க வைப்பதை விட பெண்கள் ஆடை அணிந்து ராம்பில் நடப்பது போல் நடக்கும்போது அந்த உடை எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்பதை காட்ட முடிவதாக நிர்வாகம் விளக்கம். இந்த யோசனையை சிலர் வரவேற்றாலும் சோதனைக்குட்படுத்தும் விலங்குகளைப் போல மாடல்களை நடத்துவதாக பலர் விமர்சித்துள்ளனர். திருச்செங்கோடு நகராட்சி அண்ணா சிலை அருகில் முதல் கட்ட புதைவட கம்பி அமைக்கும் பணி முடிவுற்றது. அதன் திறப்பு விழாவில் தமிழக அமைச்சருடன் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி முப்பத்தி இரண்டாவது வார்டு அன்னை சத்யா நகர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட மின் மாற்றியை E R Eswaran M L A அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். கோவை ராமசாமி நகரில் குழந்தைகள் தின விழாவில் மாவட்ட ஆட்சியரின் வாழ்த்து மடல் வாசிக்கப்பட்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறப்பட்டு கலை நிகழ்ச்சிகள் மாணவர்களுக்கு இனிப்புடன் கூடிய விருந்து பரிமாறப்பட்டது. இவ்விழாவில் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி மலைக்காவலர் திருக்கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். K M D K Erode மேற்கு மாவட்டம் கோபி கிழக்கு ஒன்றியம் பொம்மநாயக்கன் பாளையம் ஆதிதிராவிடர் காலனியைச் சேர்ந்த மக்களுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வீடு பழுது பார்த்தல் மற்றும் ஓட்டு வீட்டை காங்கிரீட் வீடாக மாற்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் அவர்களின் வழிகாட்டலில் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான தங்கவேல் அவர்கள் நேரில் சென்று வழங்கினார். மணிப்பூரில் தொடரும் வன்முறை சம்பவங்களால் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் மீண்டும் ஆறு இடங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இச்சட்டம் அமலில் உள்ள பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் முன் அனுமதியின்றி எங்கு வேண்டுமானாலும் சோதனை நடத்த முடியும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.